ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இன்றைக்கி சவுத் சமையலில் என்ன சமையல் பார்க்கலாம். இன்றைக்கி வந்து நான் பிசிபேல்லா பாத் தான் பண்ண போகிறேன். அது எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இது சாம்பார் ரைஸ் கிடையாது, இது கர்நாடகா ஸ்பெஷல் பிசிபேல்லா பாத். வாங்க எப்படி பண்ண. நான் ரெண்டு கப் ரைஸு ஒன்றரை கப் வந்து துவரம்பருப்பு எடுத்திருக்கேன். அதை நல்லா தண்ணியில் போட்டு ஊற வச்சுட்டு ஒரு கப்புக்கு ரைஸ்க்கு வந்து ரெண்டு கப் தண்ணி தண்ணி விடணும். நான் மொத்தம் வந்து இதில் வந்து கிட்டத்தட்ட ஒரு ஒம்பது கப் தண்ணி விட்டுருக்கேன். அந்த தண்ணி விட்டு நல்லா கலந்து மூடி போட்டு ஒரு கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு விசில், ஏன்னா சாதம் வந்து நல்லா குழைய வேகணும். இந்த மெஷர்மெண்ட்டில் நான் வந்து முக்கால் கப் வந்து உளுந்து போட்டிருக்கேன். இது வந்து நம்ம மசாலா தயாரிக்கிறதுக்கு. அதுக்கப்புறமா ஒன்றரை கப் வந்து கடலைப்பருப்பு நான் வந்து போட்டிருக்கேன். போட்டு நல்லா வந்து பொன்னிறமாக வறுத்து எடுத்துக்கோங்க. எண்ணெய் விட்டும் வறுத்துக்கலாம், இல்லைன்னா நான் வெறுமனே வறுத்து எடுக்கிறேன், ட்ரை ரோஸ்ட் பண்ணுறேன். ஒரு அரை ஸ்பூன் வந்து இது வெந்தயம் போட்டு நல்லா பொன்னிறமாக வறுத்துக்கோங்க. கருத்து வறுத்துடாதீங்க, கசப்பு வரும். அதுக்கப்புறமா ஜீரகம் வந்து ஒரு ஒன்றரை ஸ்பூன் வந்து ஜீரகம் விட்டு நல்லா வறுத்து எடுத்துக்கிறேன். ஒரு முக்கால் கப் வந்து மிளகையும் போட்டிருக்கேன். நல்லா மிளகு போட்டு அந்த ஸ்மெல் வர்ற வரைக்கும் அதையும் வறுத்து எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறமா ஒரு பெரிய நல்ல நீட் ஒரு பட்டை, ஒரு பதினஞ்சு லவங்கமும், ஜாதிபத்திரி கொஞ்சம், ரெண்டு ஏலக்காய். ஏன்னா ஏலக்காய் சில பேர் யூஸ் பண்ண மாட்டாங்க, நான் இதில் போடுறேன். எல்லாத்தையும் நல்லா பொன்னிறமாக வறுத்து எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறமா கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு காஞ்ச மிளகா எடுத்திருக்கேன். அதில் ஒரு அஞ்சு வந்து பேடகி சில்லி எடுத்திருக்கேன், நல்லா கலருக்கோசரம். ஒரு ஒன்றரை கப் வந்து தனியா விட்டுருக்கேன். தனியாவும் நல்லா பொன்னிறமாக வறுத்து நல்லா அந்த ஸ்மெல் வரும் பார்த்திங்களா, வறுத்து எடுத்துக்கோங்க. இது வந்து கொப்பரி, இது ரெண்டு ரெண்டு ஸ்பூன் வந்து நல்லா விட்டு அது வந்து நல்லா கலந்து பொன்னிறமாக வறுத்து எடுத்து எல்லாம் மிக்சியில் போட்டு அரைச்சி வச்சுக்கோங்க. கசகசா யூஸ் பண்ணுவாங்க. நான் இங்கே வந்து எங்களுக்கு கசகசா வந்து கிடைக்காது, கல்ஃபில் வந்து கசகசா வந்து இருக்காது, கிடைக்காது. நீங்கள் வந்து இந்தியாவில் யூஸ் பண்ணிக்கோங்க, ரொம்ப நல்ல நல்லாயிருக்கும். அந்த கசகசா சேர்த்தா தான் அது டேஸ்ட்டு. கடாய் வச்சு எண்ணெய் விட்டு நெய் விட்டு அதில் கடுகு ஜீரகம் போட்டு சின்ன வெங்காயம் ரொம்ப நல்லாயிருக்கும். சில பேர் யூஸ் பண்ண மாட்டாங்க வெங்காயம், சின்ன வெங்காயம் போட்டு பண்ணிங்கன்னா ரொம்ப நல்லா டேஸ்ட் கிடைக்கும். அதுக்கப்புறமா கேரட் ரெண்டு கட் பண்ணியிருக்கேன், அதையும் நல்லா கலந்துக்கோங்க. ஒரு மூணு வந்து உருளைக்கிழங்கு எடுத்திருக்கேன். அந்த உருள உருளைக்கிழங்கு கட் பண்ணி அதையும் நல்லா வந்து கலந்துட்டு ஒரு கப் வந்து பச்சை பட்டாணி எடுத்திருக்கேன். பீன்ஸ் யூஸ் பண்ணலாம், கெட்டியான காய் எல்லாமே யூஸ் பண்ணலாம். குழ குழன்னு இருக்க காயெல்லாம் யூஸ் பண்ணால் நல்லா இருக்காது. இது நல்லா கலந்து வேக காயெல்லாம் வெந்த பிறகு நான் அந்த அரைச்ச அந்த பொடி வந்து ஒரு கிட்டத்தட்ட ஒரு ஆறு ஸ்பூன் போடுறேன். மீதியை வந்து நம்ம எடுத்து வச்சோம்னா ரைஸில் தான் பண்ணணும்னு இல்லை, ரவையில் பண்ணலாம், சேமியாவில் பண்ணலாம். அதுமாரி நிறைய இதில் நம்ம அந்த இந்த பொடி வச்சு நம்ம வந்து பண்ணலாம். அப்புறம் கருவேப்பிலை போட்டிருக்கேன். நல்ல ஒரு லெமன் சைஸ் வந்து புளி எடுத்து நல்லா கட்டியாக வந்து கரைச்சி அதையை விட்டு நல்லா கலந்துருக்கேன். உப்பு தேவையான அளவு உப்பு, சாதத்தில் கொஞ்சம் உப்பு போட்டு நம்ம கலந்துருக்கோம், அதனால் இதில் கொஞ்சம் உப்பு போட்டு நல்லா வந்து கலந்துட்டு ஒரு ஒரு டம்ளர் தண்ணி விட்டு நல்லா கலந்து விட்டுருங்க. வெல்லம் வந்து இது நல்ல ஒரு டேஸ்ட் கிடைக்கிறதுனால வெல்லமும் போட்டிருக்கேன். ஒரு நல்ல ஒரு பெரிய கட்டி வெல்லம், இந்த வெல்லம் வந்து இடித்து போட்டிருக்கேன். நல்லா கலந்துக்கோங்க. தேவையான அளவு பெருங்காயம் போட்டிருக்கேன். ஏன்னா பருப்பு நம்ம யூஸ் பண்ணுறதுனால பெருங்காயம் போடுறோம். இது நல்ல ஒரு ஸ்மெல்லும் நல்ல ஒரு மணமும் இருக்கும். அது அதெல்லாம் நல்லா கலந்த பிறகு நம்ம வேக வச்ச அந்த சாதத்தை நல்லா மசச்சிருக்கு பாருங்கள், குழஞ்சி அதில் போட்டு நல்லா கலந்து எண்ணெய் விட்டு நல்லா கலந்துக்குங்க. இது நல்ல ஹெவி, மதியம் சாப்பிட்டோன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். ரொம்ப ஹெவியான சாப்பாடு தான் இது. இதுக்கு வந்து காரா பூந்தி, தயிர் பச்சடி இதெல்லாம் வச்சு சாப்பிட்டா செமத்தியாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். என்னுடைய வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.